நடு சாமத்தில சாமந்தி பூவாழ சத்துது, என் நெஞ்ச உசுப்புது.
நல்ல ராத்திரியில் பூத்திரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது.
இந்த மால மயக்கந்தான் அதிகால வரைக்கும் தான்.
அன்பு கூட்டல் கணக்குதான் சொல்லி காட்டு எனக்குதான்.
முதன் முதலா விதவிதமா சுகமோ.
நடு சாமத்தில சாமந்தி பூ ஆள அசத்துது, என் நெஞ்ச உசுப்புது. சின்ன இடை நீயும் தொட்டு சீண்டுவதில் நானா விட்டு, நான் ஒரு கிறக்கத்தில கதை படுக்கிற நேரம்.
சித்திரம் போல் நீயும் மின்ன சில்மிஷமும் நானும் பண்ண, ஆனந்த குளத்தினிலே அலையடிக்கிற காலம்.
உன்னை எண்ணி ஏங்கி இருந்தேன், உன்னிடத்தில் என்னை இழந்தேன்.
கண்ணிரண்டும் பூத்து கிடந்தேன், கட்டில் வர காத்து கிடந்தேன்.
வாலிபம் தவம் இருந்த வேளை வந்ததையா.
இளமனசு இனி உனத்தான் விடுமோ? நடு சாமத்தில சாமந்திப்பூ ஆள சத்துது, என் நெஞ்ச உசுப்புது.
நல்ல ராத்திரியில் பூத்திரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது.
முன் கதவ தாப்பா போட மல்லியப்பு வாசம் கூட மாப்பிள்ள மனசுக்குள்ள மடை திறந்தது ஆசை.
அங்க இங்க கிள்ள கிள்ள ஆசையில துள்ள துள்ள வீட்டுக்கு வெளியில் செல்லும் வளகுலுங்கிடும் ஓசை.
என்ன செய்ய வேகம் வருது, உன்னை அள்ள மோகம் வருது.
வஞ்சி பொண்ணு வாழ குறுத்து வித்தைகளை கட்டுப்படுத்து
போதைய கிளப்புதடி பூவே உன் வனப்பு.
விரல் நுனிதான் உடல் முழுதும் படுமோ.
நடு சாமத்தில சாமந்திப்பூ ஆள அசத்துது, என் நெஞ்ச உசுப்புது.
நல்ல ராத்திரியில் பூத்திரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது.
இந்த மால மயக்கந்தான் அதிகால வரைக்கும்தான்.
அன்பு கூட்டல் கணக்குதான் சொல்லி காட்டு எனக்குதான்.
முதன் முதலா விதவிதமா சுகமோ நடு சாமத்தில சாமந்திப்பு ஆள சத்துது, என் நெஞ்ச உசுப்புது.
நல்ல ராத்திரியில் பூத்திரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது.
இதோ பார் மோகன், நீ கம்பெனிக்கு போட்டது ஒரு லட்சம் ரூபா, ஆனா நான் போட்டது மூணு லட்சம் ரூபா. இப்ப நம்ம கம்பெனியோட சொத்து மதிப்பு பத்து லட்சம் ரூபா. இருந்தாலும் நம்ம கம்பெனிக்கு இன்னும் ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபா போட்டா தான் மீண்டும் நம்ம கம்பெனி நடத்த முடியும்.
இப்பதான் நாகராஜ் என் தங்கையோட கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு என்னால எதுவும் பண்ண முடியாது.
மிஸ்டர் மோகன், உன்னால பணம் போட்ட முடியும், ஆனா நீ பயப்படுற.
இல்ல நாகராஜ், பயம் இல்ல, உண்மையிலே பணம் இல்ல.
மோகன், இப்ப நம்ம கம்பெனி நல்ல மார்க்கெட்ல இருக்கு. இப்ப பணத்தை போட்டா தான் அதிக லாபத்தை எதிர்பார்க்க முடியும். அதனால உனக்கு பணம் தரத்துக்கு வர வரதுக்கு வழியை சொல்றேன்.
நாகராஜ், நீ என்ன சொல்ற?
உன் தங்கச்சி ராதாவை ஒரு பெரிய இடத்த கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறீங்க. அவங்க கிட்ட போய் பண உதவி கேட்டீங்கன்னா கண்டிப்பா உனக்கு பண உதவி செய்வாங்க.
பொண்ணை கட்டிட்டு கேட்கலாம், ஆனா பொண்ணை கொடுத்தவங்க கேட்க கூடாது.
மோகன் வியாபாரத்துக்கு பணம் கேட்டா கண்டிப்பா பண உதவி செய்வாங்க.
நோ நோ, என்னால இன்னும் ஒன் இயருக்கு பொறுத்து தான் பிசினஸ் பண்ண முடியும். நான் வரேன் நாகராஜ்.
சரி, ஓகே, போயிட்டு வா.
பங்காளி, பசங்க நம்ம திட்டத்துக்கு ஒத்து வர மாட்டோம் போல தெரியுது. நீ சரின்னு சொல்லு, ஒரே தூக்கு தூக்கிடுறேன்.
பங்காளி, இது சொன்னதுக்கே ஒத்து வர மாட்டேங்கிறான். நாம உண்மையான பிசினஸ் சொன்னா அவன் ஒத்து வருவான்னு நினைக்கிற நீ.
ஒண்ணு செய்யலாம் பங்காளி, எப்படியோ நம்ம விஷயம் வெறிய தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதோ ஒண்ணுன்னு வைங்க, நம்ம கபாலிக்கான விட்டு போட்டு தள்ளிடுறோம்.
பங்காளி, இந்த நாகராஜ் பங்காளி, இந்த நாகராஜ் நாகபாம்போட ஒண்ணுதான். மனசுல நினைச்சிட்டா பழி தீர்க்காம விட மாட்டான். நாம பிசினஸ் பண்ணத்தான் போறோம், அவனுங்களை வெளியே முடுக்கத்தான் போறோம்.
ராதா, விளக்கமத்த எப்படி கொடு. ஆமா, இந்த மாதிரி வேலையெல்லாம் உன்னை யார் செய்ய சொன்னா?
அக்கா, இப்படி எந்த வேலையுமே செய்ய விடாம வச்சிருந்தா எப்படிக்கா?
இந்த வீட்டுல உன் புருஷனை பாத்துக்கிறது மட்டும்தான் உன் வேலை. இந்த வேலையெல்லாம் என்னோட வேலை. முதல்ல விளக்கமத்த கொடு.
அக்கா
ராதா, ராதா,
இங்க பாரு, உன் புருஷன் கூப்பிடு. அடேங்க அப்பா, சொல்ல கூட வேணாம், உடனே கூப்பிடுவான். போ, உன் புருஷன் கூப்பிடுறான், உள்ளார போ.
அக்கா உள்ள ஒரு வேலையும் இல்ல, அவர் சும்மா கூப்பிடுறாரு.
ஏ, எல்லாம் எனக்கும் தெரியும். உனக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கொண்ட.
அக்கா
ராதா, உன்னை எத்தனை தடவை கூப்பிடுது, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, சாயந்தரமா நான் நானும் என் வீட்டுக்காரரும் சினிமாக்கு போறோம். அதுக்கு உங்க அனுமதி தேவைன்னு சொன்னா, நீங்க மகராசியா போயிட்டு வா, இதுக்கு எதுக்கு என்னோட அனுமதின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இல்லையா
அக்கா நான் இப்போ
ஏ ராதா, நான் நைட்டு கேட்டப்ப வரமாட்டேன்னு சொன்ன,
வரமாட்டேன்னு சொன்னா வரேன்னு அர்த்தம்.
அப்ப வருவேன்னு சொன்னா வரமாட்டேன்னு அர்த்தமா? இந்த பொம்பளைங்க பேச்சே நம்ப முடியலப்பா. சரி ராதா, குளிக்கணும், அந்த தண்ணி எடுத்து வை.
ஆஹ் எப்ப சுந்தரம், நான் வேணா வந்து எடுத்து வைக்கட்டுமா?
அண்ணி, உங்களுக்கு எதுக்குண்ணே இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்?
சட்டை பேண்டோடயே வந்த பையன் நீதான். ஆஹ் சரிப்பா, தேவையில்லாத வேலைதான். நான் இங்க நிக்கிறது தேவையில்லாத வேலைதான். எனக்கு எதுக்கு வீண் வம்பு?
அக்கா
சரி சரி ராதா, வந்து தண்ணி எடுத்து வை, வா.
என்னது அதான் அக்கா எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாங்களே, நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
அண்ணி தண்ணி எடுத்து வைப்பாங்க சரி, ஆனா முதுகை யார் தேய்ச்சி விடுறது?
என்னதே?
ஏய், முதல்ல கீழே போடு, பாக்குறவங்களா என்னமோ ஏதோ நினைக்க போறாங்க.
ஐயோ, நான் அப்படிப்பட்ட மோசமானவ இல்லைங்க. சரி, நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரலாமே தான் அப்படி சொன்னேன். ஆமா, முதல் தேய்ச்சி வரும்னு சொன்னீங்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி யார் தேய்ச்சி விட்டாங்களா?
பாத்ரூம்ல இருக்கிற செங்கல் தான்
ம், ஐ அப்ப இப்பயும் போய் அதே தேய்ச்சி விட சொல்லுங்க போங்க.
கேட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நான் தேய்ச்சி விட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறமா உன் பொண்டாட்டி தேய்ச்சி விட சொல்ல வேண்டியதாடா அப்படின்ச்சு.
என்னங்க அது அப்படியே சொல்லிச்சு? வாங்க போய் கேட்டுடலாம்.
ஆமாமா வா போலாம்.
பூ வாங்கலையோ, பூ பூவே, மல்லிகை பூவே, கனகாம்பரம் பூ வாங்கலையோ, பூ பூவே.
ஏமா பூவே, அம்மா பூக்காரி.
யோ, என்னைய மரியாதை நம்ம கூப்பிடுற?
அட நம்ம கண்ணம்மாவா? என்ன கண்ணம்மா பூ கூட கொஞ்சம் கீழே காட்டு.
ஏன் இதுக்கு முன்னாடி நீ பூவை பார்த்ததே இல்லையா?
அட பூவெல்லாம் பார்த்திருக்கேன், ஆனா வாங்கினதுதான் இல்ல.
யோ இரிய, நானே திறந்து காட்டுறேன். சரி சரி, அவசரப்படாத, நானே திறந்து காட்டிடுறேன்.
அட அதுக்குல்ல கண்ணம்மா, பூவு உள்ளுக்கார கசங்கி இருக்குதா துவண்டு இருக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு தான் கேக்குறேன்.
ஆ யோ, என் பூவை கொண்டு போய் உன் பொண்டாட்டிட்ட கொடுத்து பாரு, அவ தலையில வச்சான்னு வச்சுக்கோ, அழகா இருப்ப தெரியுமா?
இந்த பாரு கண்ணம்மா, எனக்கு என்ன கல்யாணமே ஆகல, அதை தெரிஞ்சுக்கோ.
ஆ கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகலையா? அப்ப உன் காதலி இருப்பால, அவளுக்கு கொண்டு போய் கொடு.
ஆடா இங்க பாரு கண்ணம்மா, என் காதலி என்னை ஏமாத்திட்டா. சரி சரி, உன்னைதான் நான் காதலிக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னையா பேசுற? யோ, உனக்கு ரொம்ப வாய் ஓவரா போயிட்டு இருக்காமா.
என்ன கண்ணம்மா, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், அதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கலாமா? எங்க பூக்கூடை கொஞ்சம் இறக்கி காட்டு.
இறக்கி அப்போ வச்சாச்சியா? சரி சரி, நான் திறந்து காட்டுறேன் பாத்துக்கோ.
அடடா, பூ என்ன இப்படி கசங்கி போய் கிடக்குது?
யோ கரும கரும
அஜயோ, என்ன பூக்குள்ள வெறும் மசுரா இருக்குது?
கரும கருமம். ஏய்யா, இதுக்கு முன்னாடி நீ மல்லிகைப்பூ தாமரை பூ பார்த்ததே இல்லையா?
ஐயோ, தெரியாம சொல்லிட்டேன் கண்ணம்மா, இதுக்கு போய் கோச்சுக்கலாமா நீ?
கரும, இது ஒரு ஆள் பூ விற்க வந்தான் பாரு. ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, ஒரு இடத்துல நில்லையா? எதுக்கு அங்கேயும் இங்கேயும் நடமாடிட்டு இருக்கிற?
என்ன என்னை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையா?
யோ, உனக்கு என்ன பூவையா வேணுப்பா?
அப்படி கேளு சொல்றேன்.
ஆ
எனக்கு இந்த மல்லிகை பூவும் வேண்டாம், கனகாமரம் பூவும் வேண்டாம், எல்லாம் இந்த கூட்டத்திலேயே வச்சிருக்காங்க.
சரி,
எனக்கு வந்து எனக்கு எந்த பூவுமே வேண்டாம்.
ஆ வேற என்னதான் பூ வேணும்?
அப்படி வா வலிக்க, எனக்கு அந்த அந்த ஓட்ட பூ தான் வேணும்.
என்னது
ஓட்ட பூவா?
ஆ,
யோ, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு பூ வித்ததே இல்லையே.
அடங்கொப்புறானே, சத்தியமா அந்த பூ நானும் பார்த்ததே இல்ல. அது உங்ககிட்ட தான் இருக்குது.
என்னைய அது உலகத்திலே கிடைக்காத பூவா கேக்குற?
அது உலகத்துல கிடைக்காத பூ தான்.
ஆ.
ஆனா அந்த பூக்காக எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
யோ, உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி பத்தாது, ரெண்டு பொண்டாட்டி வேணும். போயா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
எங்க உன் வெக்கத்தை கொஞ்சம் காட்டு.
கஸ்தூரி, கஸ்தூரி ரெடியாமா? என்ன கஸ்தூரி, ரெண்டு மணி நேரம் ஆகுது, இன்னுமா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிற? இந்த பொம்பளைங்க எப்பயுமே இப்படிதான், என்ன தான் உள்ள மேக்கப் பண்றீங்களோ தெரியல.
இருங்க வரேன். என்ன அவசரம் உங்களுக்கு?
சீக்கிரமா வா கஸ்தூரி.
ரெடி. ஆ, என் காஸ்டியூம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பியூட்டிஃபுல் கஸ்தூரி, உன்னோட அழகு இந்த இன்னைக்கு போற ஃபங்க்ஷன்ல உன்னை தான் எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்குது. சரி கஸ்தூரி, எனக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, நீ போய் இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு வந்துரு கஸ்தூரி.
நான் மட்டும் போறதா? உங்களை என்ன வேலையில கூப்பிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இன்னைக்கு எங்க லேடிஸ் கிளப்ல எல்லாரும் அவங்க ஹஸ்பண்டோட வரங்கிறது கண்டிஷன். அதனாலதான் உங்களை கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா உங்களை யாரும் அழைக்கிறாங்க? ஆ, சரி, இன்னொரு விஷயம், உங்க வந்து பேக்கு மாதிரிலாம் முடிச்சு நிக்க கூடாது, புரியுதா?
சரி கஸ்தூரி,
எதா இருந்தாலுமே கண்ணுல தான் பார்க்கணுமே தவிர கையில தொடக்கூடாது.
சரி கஸ்தூரி, நீ எப்படி சொல்றியோ நான் அது மாதிரியே கேட்கறேன்.
அப்புறம் நான் வர்றதுக்கு ரொம்ப நேரம் கூட ஆகலாம், யார்கிட்ட வேணா பேசிட்டு இருப்பேன். நீங்க வீட்டுக்கு கிளம்பினா என்ன அவசரப்படுத்தக்கூடாது.
சரி சரி கஸ்தூரி, நானும் அவசரப்படுத்த மாட்டேன். நீ என்ன சொன்னியோ அது மாதிரியே நான் கேட்கறேன்.
ம் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஆம்பளைங்க கிட்ட நாலு வார்த்தை கை குலுக்கி பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. என்னடா இது, நம்ம பொண்டாட்டி இப்படி அடுத்தவங்க கையெல்லாம் பிடிக்கிறாள்னு நீங்க எதுவும் சொல்லக்கூடாது.
சீச்சி, நான் போய் அப்படி தப்பா எடுத்துக்கணும் கஸ்தூரி, நீ என்ன சொன்னாலும் சரி.
சரி சரி, அதை விடுங்க. ஆஹ், அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு சொன்னே, போனீங்களா இல்லையா?
உங்க அண்ணன் வீட்டுக்கு போலான்னு தான் நினைச்சேன் கஸ்தூரி, ஆனா மனசு கேட்கல, திரும்பி வந்துட்டேன் கஸ்தூரி.
ம் திரும்ப வந்துட்டீங்களா? ஏன்
கஸ்தூரி, போன மாசம்தான் டிவி டெக்கு வேணும்னு கேட்டேன், ஒன்னா வாங்கி கொடுத்தாரு. இப்ப போய் ஃப்ரிட்ஜு கேட்டா அவரு நம்மளைய தப்பா நினைப்பாரு இல்லம்மா.
இடியட் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. எங்க அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாரு. நீங்க போய் கேளுங்க, நாளைக்கு எல்லாம் வீடு தேடி வரும்.
கஸ்தூரி, எனக்கு என்னமோ மனசு கேட்கல. என்னதான் இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு வர வருமானத்தை வச்சு தான் நம்ம பொழப்ப ஓட்டணும். அடுத்தவங்க கிட்ட போய் நம்மளுக்கு அது வேணும் இது வேணும்னு தொல்லை பண்ணக்கூடாது கஸ்தூரி. சொல்றது புரியுதுல்ல?
இங்க பாருங்க, உங்க வருமானம்லாம் என் மேக்கப் செலவு கூட பத்தாது. ஏன்னா நான் பழகுற ஃபேமிலி எல்லாமே ராயல் ஃபேமிலி. அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னோட ரேஞ்ச் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். என்ன புரியுதா?
கஸ்தூரி, என்னுடைய வருமானம் என்னன்னு தெரியும். இதை தெரிஞ்சு நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணணுவ. நீ எப்படி பேசுனா என்ன கஸ்தூரி?
நான் ஒன்னு ஆசைப்பட்டேன்னா அதை அடையாம விட மாட்டேன். உங்க மாதிரி அப்படிதான் ஆசைப்பட்டேன், உங்களை அடைஞ்சிட்டேன். என்னடா இது, ஆம்பளை பேச வேண்டிய வசனத்தெல்லாம் இப்படி ஒரு பொண்ணு பேசுறான்னு நினைக்கிறீங்களா? இத பாருங்க, உங்க வருமானத்தை நான் பெருசாவே நினைக்கல. ஏன்னா என்கிட்ட சொத்து இருக்குது, அதை வச்சு என்னால் நல்லபடியா வாழ்ந்துக்க முடியும். என்ன அப்படி பாக்குறீங்க?
நான்
ஓ, இப்படி எல்லாம் பேசுறாளே, ஒருவேளை நம்மள டிவோர்ஸ் பண்ணிடுவாளோன்னு நினைக்கிறீங்க. கரெக்ட், கவலைப்படாதீங்க. இந்த ஜென்மத்துல எனக்கு நீங்க தான் புருஷன்.
கஸ்தூரி, நான் என்ன சொல்றேன்னா,
ம், ஒண்ணும் சொல்ல வேண்டாம், என் பின்னால வாங்க.
சரி கஸ்
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. ஆமா, எங்க கஸ்தூரி காணோம்?
வாங்கண்ணே, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, கஸ்தூரி கூட்டு வரலையா?
அது ஒன்றும் இல்லைம்மா, கஸ்தூரியோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ பர்த்டேவா, அந்த ஃபங்க்ஷனுக்கு கஸ்தூரி போயிட்டா.
சுமதி, மாப்பிள்ளைக்கு போய் காஃபி கொண்டா சுமதி.
இதோ கொண்டு வரேங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, இப்போதான் வரும்போது கடையில் டீ சாப்பிட்டு வந்தேன்.
மாப்பிள்ள, என்ன விஷயமா வந்தீங்க?
மாமா என்ன விஷயம்னா,
எதனால தயங்குறீங்க? தயங்காம சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, கஸ்தூரி நம்ம கஸ்தூரிக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இடத்துல இருக்கிறாங்க. அதனால கஸ்தூரி நாமளும் கொஞ்சம் வசதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறா. அதனால அவ
என்ன மாப்பிள்ள தயங்குறீங்க, சொல்லுங்க.
அவ கஸ்தூரி உங்க தங்கச்சி ஃப்ரிட்ஜு ஒன்று அவசியம்னு கேட்குறா. போன மாசம்தான் டிவி டெக்கு வாங்கி கொடுத்தீங்க, இப்ப ஃப்ரிட்ஜுன்னு கேட்டா மனசு கொஞ்சம் கேட்கலைங்க.
என்ன இது, கேட்க வந்துட்டு இப்படி தயங்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? தயங்காம எதுவா இருந்தாலும் தாராளமா கேளுங்க.
என்ன இருந்தாலும் நான் அடிக்கடி அடுத்தவங்களை தொல்லை பண்ணக்கூடாது பாருங்க. நம்ம வசதி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நாம செய்துக்கணும்.
அனுபவிக்க வேண்டிய வயசு, அது வேணும் எது வேணும்னு கேட்டு ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. நீங்க வீட்டுக்கு போங்க, நாளைக்கே உங்க வீடு தேடி ஃப்ரிட்ஜ் வரும்னு கஸ்தூரிட்ட சொல்லுங்க.
மாப்பிள்ள, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. அவளுக்கு செய்யாம நான் யார வேற யாருக்கு மாப்பிள்ள செய்ய போறேன்? மாப்பிள்ள, எதா இருந்தாலும் தைரியமா கேளுங்க மாப்பிள்ள. எதா இருந்தாலும் நான் வாங்கி தரேன்.
மாமா, கேட்டதெல்லாம் வாங்கி தர நீங்க இருக்கிறதுனால தான் உங்க தங்கச்சி அது வேணும் இது வேணும்னு தொல்லை பண்றா. நீங்க வாங்கி கொடுக்கறதெல்லாம் வீட்டுல வச்சிருந்தா வரவங்க கிட்ட என்னுடைய வீட்டுல சீதனமா இதை கொண்டு வந்தேன் அதை கொண்டு வந்தேன்னு சொல்றா. அது என் கௌரவத்தை கொஞ்சம் பாதிக்குது மாமா.
மாப்பிள, நான் கஸ்தூரிய சின்ன வயசுல இருந்தே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன் மாப்பிள. அவ இதுவரையில எது கேட்டோம் நான் இல்லைன்னு சொன்னதில்லை, இனிமேலும் சொல்ல மாட்டேன் மாப்பிள.
ஏனே
என்ன இனிமே உங்க கௌரவம் குறைச்சல் வராத அளவுக்கு நான் அவளை நடந்துக்க சொல்றேன் மாப்பிள.
ஆ ஏனே நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? கஸ்தூரி லேடிஸ் கிளப் அங்கே இங்கேயும் போறதா கேள்விப்பட்டனே.
இது மாதிரி லேடிஸ் கிளப் விஷயத்துக்கு கஸ்தூரி போறதுனால தான் ஃப்ரெண்ட்ஷிப்பே அவளுக்கு ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அதை குறைக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஆமா, நீ தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற, வெளியில நடக்கிற விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
குழந்தைங்களை வளர்க்கறது பெருசு இல்லைங்க, அவங்க வாழ்க்கை கெட்டு போகாம இருக்கணும்னா அவங்க பின்னாடி போய் நம்ம பார்க்கணும்.
சுமதி, அம்மா இருந்து செய்ய வேண்டிய வேலைய அண்ணியா இருந்து நீ செய்யற சுமதி. உண்மையாலுமே உன்னை மனைவி அடைஞ்சது நான் கொடுத்து வச்சிருக்கணும் சுமதி, கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி மாமா, நான் போயிட்டு வரேங்க.
அண்ணே இருங்க அண்ணே, இருந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா போலாம்.
இல்லம்மா தங்கச்சி, நம்ம வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு அதுக்கு நான் இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டா போதுமா?
அதெல்லாம் முடியாது, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்ணிடுறேன், நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆமா மாப்பிள, அஞ்சே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உங்க தங்கச்சி டிஃபன் செஞ்சு போடுவா. ஆமா, நேத்து என்ன டிஃபன் செஞ்ச?
கோதுமை அல்வாங்க.
ஆ right right. அந்த கோதுமை அல்வாவே இன்னைக்கும் உங்க அண்ணனுக்கு செஞ்சு போடு. அப்பதான் உங்க அண்ணன் ரெண்டு நாளைக்கு மௌன விரதம் இருப்பார்.
மௌன விரதமா?
ஆமா மாப்பிள, கோதுமை அல்வாவை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ரெண்டு நாளைக்கு உதட்ட பிரிக்கவே முடியாது. அப்புறம் என்ன, ரெண்டு நாளைக்கு மௌன விரதம் தான்.
என்ன கிண்டலா?
மாமா, இதாவது பரவாயில்ல. உங்க தங்கச்சி நேத்து ஒரு பால் பாயாசம் பண்ணுனா பாருங்க, அதுவும் பாயாசத்தை பண்ணா பாருங்க, அது மாதிரி பாயாசம் என் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் குடிச்சதே இல்லை.
ஏன் மாப்பிள அவ்வளோ தித்திப்பா இருந்துச்சா?
இல்ல மாமா, அவ்வளோ உப்பு அள்ளி போட்டுட்டா.
மாப்பிள சக்கரை டப்பா மாறி இருக்கான், இதுல என்ன மாப்பிள?
தங்கச்சிக்கு என்ன வக்காலத்தா? உள்ள வாங்க பேசிக்கிறேன்.
ஆமா.
என்ன மோகன், நான் சொன்னதா யோசிச்சு பார்த்தியா?
யோசனை பண்ணி பார்த்த நாகராஜ், ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. நம்ம கம்பெனிக்கு இன்னொரு பார்ட்னர் சேர்த்துக்கிட்டா நம்ம பண பிரச்சனை எல்லாம் தீரும்.
மோகன், சேர்த்துக்கலாம். ஆனா இன்னொரு பார்ட்னர் கிடைப்பாங்களா?
என் தங்கையோட கணவர் சுந்தரம் தனியா பிசினஸ் ஆரம்பிக்கணும் துடியா துடிக்கிறார். அவரை பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா அவருக்கு தொழில் அமையும், நமக்கு பிரச்சனை தீரும்.
மோகன், கண்டிப்பா சேர்த்திக்கலாம். ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. தனசேகரன் வேற பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு எத்தனை லட்சம் இருந்தாலும் பத்தாது. அப்படி இருக்கும்போது நம்ம சுந்தரத்துக்கு பண உதவி செய்வான்னு நினைக்கிற?
அத நான் பாத்துக்கிறேன். பணத்தை கடனா கேட்கறது தப்பு, பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா நல்லது. அதனால இன்னைக்கே என் ராதாவிடம் சொல்லி சம்மதிக்க வைக்கிறேன். நான் வரேன் நாகராஜ்.
சரி மோகன், போயிட்டு வா.
பங்காளி, எப்படி இப்படி எல்லாத்தையும் வேலை விடுற? சின்ன கெண்டை மீனுக்கு தூண்டு போட்டா பெரிய சுறா மீனே கிடைக்குது. எப்படி பங்காளி இப்படிலாம்?
பங்காளி, நானு ஒரு விலங்கு மீனுக்கு தான் தூண்டில் போட்டேன். ஆனா அதுல ஒரு சுறா மீனே வந்து மாட்டியிருக்கு. பங்காளி, நமக்கு பணத்துக்கு இனிமே பஞ்சமே இல்லை. சரி வா பங்காளி, போலாம்.
பங்காளி, ஆமா, எப்படி பங்காளி இந்த மூளை உனக்கு வேலை செய்யுது?
பங்காளி, உனக்கு உண்மை தெரிஞ்சிட்டா நீ பாஸ் ஆயிருவ, நானு சிசின்னு ஆயிருவேன். சரி வா போலாம்.
ராதா, ராதா, ஏ ராதா, அண்ணிக்கிட்ட பணம் கேட்க சொன்னேன், கேட்டியா?
இல்லைங்க, நான் கேட்கல, நீங்களே கேளுங்க.
ஏன் நீ கேட்டா தர மாட்டாங்களா?
ஏங்க, ஒரு அஞ்சு ரூபாய் கூட அடுத்தவங்களை எதிர்பார்க்கறது நமக்கு அசிங்கமா இல்ல? இங்க பாருங்க, நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும். நம்ம உடனே தனி கொடுத்தன போறோம். அது மட்டும் இல்ல, நீங்க சொந்தமா தனியா பிசினஸ் பண்ணணும்.
ஏ ராதா, அண்ணி ஏதாவது திட்டினாங்களா?
அவங்க எதுவும் திட்டல. இப்படி பாத்தீங்களா, ஒரு அஞ்சு ரூபாய் கூட உங்க அண்ணியை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. நீங்க உங்க அண்ணன் கிட்ட சொல்லி தனி கொடுத்ததுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சரி, அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வர வேணாமா?
ஏங்க, வசதி இல்லாதவங்க தான் எல்லாத்துக்கும் நேரங்காலம் பார்ப்பாங்க. நமக்கு என்ன வசதி கம்மியாவா இருக்கு?
வசதி இருக்கு சரி, ஆனா என்ன பிசினஸ் பண்றதுன்னு தான் தெரியல.
அதை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம். எங்க அண்ணன் இருக்காரு, அவர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட உங்க பணத்தை கொடுங்க, அவர் பாத்துக்குவாரு.
சரி சரி, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
உங்க அண்ணன் வரட்டும்.
சுந்தரம், என்ன டைம் என்னடா ஆகுது, நீ இன்னும் கம்பெனிக்கு போகலையா?
ஏம்மா ராதா, சமையல் கட்டுற சாமான்லாம் அப்படியே வைக்கிறது. உப்பு டப்பாவையும் சக்கரை டப்பாவையும் பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்கேன். மிளகா பொடியும் காபி பொடியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. இப்படி பக்கத்துல பக்கத்துல இருந்தா நல்லது இல்லம்மா, குழப்பம்தான் வரும். தனித்தனியா இருக்கிறதா நல்லது.
கரெக்ட், நச்சுன்னு சொன்னீங்க. பக்கத்துல பக்கத்துல இருக்கிறது குழப்பம்தான், பிரிஞ்சுதான் இருக்கணும்.
என்னடி புதிர் போட்டு பேசுற? கொஞ்சம் புரியும்படியே சொல்லு.
போக போக நல்லாவே புரிஞ்சுக்க.
அண்ணா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ண்ணா.
என்ன சுந்தரம், என்ன முக்கியமான விஷயம் சொல்லுடா.
ஒன்றும் இல்லைண்ணா, நான் தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு பணம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது. ஏற்பாடு பண்ணி தரணும்.
டேய் சுந்தரம், நம்ம கம்பெனிலேயே இருபது லட்சம் போட்டாலும் பத்தாதுடா. அப்படி இருக்கும்போது நீ தனியா பிசினஸ் பண்ணணுமா என்ன?
இல்லைண்ணா, எனக்குன்னு ஒரு அனுபவம் வேண்டாமா? அதுக்கு நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணுறது தான் நல்லது. நானா இருபது லட்சமா கேட்டேன், ஆஃப்டர் ஆல் ரெண்டு லட்சம் தான்.